படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடியுரிமை சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? குடியுரிமை எந்த இதில் இருக்குது அப்படின்னா பகுதி ரெண்டில் இருக்குது. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? சரி, ஓகே. இதுக்கான ஆர்டிக்கல் பொறுத்த வரைக்கும் ஐந்துலேருந்து பதினொன்று வரைக்கும் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு அஞ்சாவது ஆர்டிக்கல் என்ன எதை பற்றி சொல்லுது அப்படின்னா குடியுரிமையோட தொடக்கத்தை பற்றி சொல்லுது. ஆறாவது ஆர்டிக்கல் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தவர்களோட மக்களோட குடியுரிமை வழங்குதலை பற்றி சொல்லுது. சரிங்களா? இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்போது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆறு மாதம் வந்து இந்தியாவில் ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க குடியுரிமை பெறலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறம் வந்து இது நடைபெற்றிருக்கும். ஓகே, ஆர்டிக்கல் ஏழு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்ற ஒரு சிலரோட குடியுரிமையை பற்றி சொல்லுது. இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இதை பற்றி சொல்லப்படுது. ஓகே, ஆர்டிக்கல் எட்டு எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய வம்சாவளிகளின் சிலரின் குடியுரிமையை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இது என்ஆர்ஐ குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிக்கல் ஒன்பது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா வெளிநாட்டு குடியுரிமை குடியுரிமை பெற்றவரின் இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படும். வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கிட்டாங்கன்னா இந்தியாவில் குடியுரிமை ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிகல் பத்து எதை பற்றி சொல்லுதுன்னா குடியுரிமை நீட்டிப்பை பற்றி சொல்கிறது. சரிங்களா? குடியுரிமை நீட்டிப்பு அப்படின்னா ஆ அஞ்சுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிக்கலுடைய குடியுரிமையை பற்றி சொல்கிறது தான் இந்த குடியுரிமை நீட்டிப்பு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது. ஆர்டிகல் பதினொன்று எதை பற்றி சொல்லுது அப்படின்னா சட்டத்தின் முன் பார்லமன்றம் குடியுரிமை சம்பந்தமான சட்டம் இயற்றும் அல்லது முறைப்படுத்துதல் இதை பற்றி சொல்லக்கூடியதுதான் ஆர்டிகல் பதினொன்று. ஓகேங்களா? இன்றைக்கி குடியுரிமை சம்மந்தப்பட்ட எல்லா ஆர்டிகளும் பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? Thank you.